வணக்கம் ஐயசு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீர யுக நாயகன் வேல் பாரி பாகம் நான்கு தகுதி எழுபத்தி எட்டு பரம்பு வீரர்கள் வடக்கு தெற்கு போர்க்களங்களில் இருந்து ஊர் திரும்பினர் பாரி எவ்வியோரை அடைந்த போது தேக்கனும் உதிரனும் வந்து சேர்ந்திருந்தனர் இவ்வளவு பெரும் தாக்குதல்களை இதுவரை பரம்பு நடத்தியதில்லை எனவே இதுவரை இல்லாத அளவுக்கு போர் பற்றிய கதைகள் பரம்பு முழுவதும் நிறைந்திருந்தன போர் மனநிலையிலிருந்து விடுபடுதல் எளிதன்று வெறி பிடித்த வேட்டை விலங்குக்கு ஒப்ப எண்ணிலடங்கா நாள்கள் செயல்பட்டுவிட்டு அதனிலிருந்து இயல்பு வாழ்வுக்கு மாறுதல் மனப்பிரழ்வில் இருந்து மீள்வதை போன்றது இந்த கொடும் துன்பத்திலிருந்து விரைவில் வெளிவர வேண்டும் என்பதால் தான் போர் முடிந்தவுடன் கொற்றவைக்கு குருதி ஆட்டு விழா எடுப்பர் வார நடைபெறும் இந்த பெருவிழாவில் அத்தனை வகை பெருக்கென ஓடும் குடித்து கழித்து ஆடி பாடி முடிப்பர் இந்த அனைவரையும் குணமாற்றம் அடையச் செய்யும் இழப்பின் வலியிலிருந்து மகிழ்வின் கொண்டாட்டத்துக்கு ஒவ்வொரு வரையும் தள்ளும் கண்ணுக்குள் ஊறி கிடந்த கொலை வெறி வற்றி இறங்கும் வாழ்வு மீண்டும் வீசி செல்லும் இளங்காற்றுக்கு தலையசைக்கிற சிறு புள்ளின் குணமேயும் ஆனால் இம்முறை குறுதியாட்டு விழாவை நடத்த முடியவில்லை பாண்டியனின் படை கீழ் திசையில் நிலை கொண்டுள்ளது அவனுடனான போர் இன்னும் தொடங்கவே இல்லை கொற்றவையின் கூத்துக்களத்தில் நீராட்டு விழாவின் போது வஞ்சினம் உடைத்த பாதியின் கூற்றில் இரண்டை முடித்தாகிவிட்டது மூன்றாம் கூற்று தொடங்கப்படவே இல்லை பரம்பை பொறுத்தவரை போர் இன்னும் முடியவில்லை எனவே போர் மனநிலையை உதற முடியாத நிலையிலேயே அனைவரும் இருந்தனர் வட்டாற்றில் சோழ படையின் மீதான தாக்குதல் முடிந்த மறுநாள் இரவு பாதி அங்கிருந்து புறப்பட்டு விட்டான் இனி சோழப்படை மீள வாய்ப்பேதும் இல்லை எனவே தொடர்ந்து வீடு கொண்ட தாக்குதல் தேவையில்லை பரம்பு மண்ணை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தினால் போதும் மிஞ்சியவர்கள் குறும்பியூர் கணவாயில் வெளியேறும் வரை அவர்களை பிட்டன் பின் தொடரட்டும் என்றான் பாரி இரவாதனை தாக்குதல் களத்தில் இருந்து வெளியேற்றி வேறு வேலைகளை கொடுத்தான் எதிரிப்படை நிற்கும் போதே அவனது தாக்குதலை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது இப்போதோ அவர்கள் உயிர் பிழைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்நிலையில் இரவாதனை விட்டு வெளியேற்றுவது அவசியம் என கருதினான் பாரி யானையின் துதிக்கைக்குள் சென்ற சங்கு அட்டைகள் ஒரு சில நாள்களில் தாமே செத்து உதிரும் வரை யானைக்கு வேதனை இருக்கத்தான் செய்யும் யாரையும் நெருங்க விடாது தாக்குதலுக்குள்ளாகி இறந்த யானைகளை தவிர குற்றுயலாய் இருக்கும் யானைகளுக்கும் சிகிச்சை தேவைப்படும் யானைகளுக்கும் உதவ வேண்டியது நமது கடமை நமது மலைகளுக்குள் பிளிரி கதரும் யானைகளுக்கு நாம் உதவியே ஆக வேண்டும் யானைகளுடனான ஆதி மொழியை உருவாக்கிய தந்த முத்தத்தைச் சேர்ந்தவர்களை அழைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய் என்று இரவாதனுக்கு உத்தரவிட்டான் பாரி யானை வீழ்த்துவதற்காக உயர்த்திய வில்லோடு அலைந்து கொண்டிருந்த இரவாதனை இரவாதனைக்காரர்கள் கேட்கும் பச்சிலைகளை பறித்து தருபவனாக மாற்றினான் பாரி எண்ணிலடங்காத காயங்களுடனும் வேதனையுடனும் அலைந்து திரியும் யானைகளை தந்த முத்தத்துக்காரர்கள் எப்படி அணுகுகிறார்கள் என்பதை அவன் கூர்ந்து கவனிக்க வேண்டியது முக்கியம் வீரன் மருத்துவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள நிறைய உண்டு அதுவும் வேதனை கொண்ட போர் யானைகளை நெருங்கவும் தேவைப்பட்டால் எளிய முறையில் அவற்றை வீழ்த்தவும் பிறகு சிகிச்சை அளிக்கவும் எண்ணற்ற நுணுக்கங்களை தந்த முத்தத்துக்காரர்கள் செய்தனர் இவையெல்லாம் பெரும் படைக்கு தலைமை ஏற்பவர்களுக்கு தேவையான பயிற்சி இவ்வளவு யானைகளுக்கிடையே இப்படி ஒரு பயிற்சியை பெறும் வாய்ப்பு இரவாதனை தவிர பரம்பில் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை அவசியம் என கருதியே பாரி இந்த பயிற்சியில் அவனை ஈடுபடுத்தினான் எழுவ நாட்டை விட்டு பாரி புறப்பட்ட பிறகு இருந்த சென்றான் இடது கரையில் இருந்த பிட்டன் சிறு படையை உடன் எதிரிகளை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான் பெரும் எண்ணிக்கையிலான பரம்பு வீரர்கள் திரும்பினர் யானைகளின் கொடூர அடித்தொழிப்பில் இருந்து செங்கன சோழனை காப்பதில் சோழர் படையின் முன்னணி தளபதிகளும் நெடுங்காடர்களும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டனர் தேர்ந்த வீரர்களின் வலிமை மிகுந்த பாதுகாப்பு வளையத்தின் ஊடே செங்கன சோழனை முன்னகர்த்தி வந்து கொண்டிருந்தனர் தாக்குதல் நடந்த முதல் நாள் இரவு வேந்தனை காக்க முடியாத நிலை வந்துவிடுமோ என கவலைப்பட்டனர் நெடுங்காரர்கள் பாறை குகை ஒன்றுக்குள் வேந்தனை அனுப்பி யானைகள் உள்நுழையாதபடி நெருப்பு வளையத்தை உருவாக்கி காத்தனர் அடுத்தடுத்த நாள்களில் யானைகளுடனான ஆபத்து குறைய தொடங்கியதும் தகுந்த ஏற்பாட்டோடு விட்டு வெளியேறும் பயணத்தை தொடங்கினர் சிறிய ஒன்று மிகுந்த பாதுகாப்பு ஆற்றின் ஓரப்பகுதியின் வழியே தப்பிச் சென்று கொண்டிருப்பதை அறிந்த பிட்டன் அவர்களை இறங்கி தாக்க முடிவெடுத்தான் பெரும்படை முழு முற்றாக அடிந்த பிறகும் இவர்கள் இவ்வளவு வேகமாக தப்பிச் செல்கின்றனரே என்று சற்றே அவசரப்பட்டான் வேந்தனை காத்து நின்றது மிக வீரர்களை கொண்ட படைப்பிரிவு உடன் நெடுங்காடர் தளபதி துணங்கன் இருந்தான் தளபதிகளில் தப்பி பிழைத்தது அவன் மட்டும்தான் பரம்பு நாட்டை ஊடறுத்து செல்லும் தாக்குதலுக்கு எங்களை நம்பி நீங்கள் வரலாம் என்று நெடுங்காடர்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில் தான் செங்கனச்சோழன் வந்தான் அந்த வாக்கை காப்பாற்ற இறுதி வரை முயன்று கொண்டிருந்தான் துணங்கன் பொழுது மங்கிக் கொண்டிருந்த மாலை நேரத்தில் ஆற்றின் வளைவு ஒன்றில் பொருத்தமான இடத்தில் வேந்தனுக்கு கூடாரம் அமைக்கப்பட்டது அருகில் இருந்த மூங்கில் மரங்களை ஆற்றுக்குள் சாய்த்து பிடித்து வலைப்பின்னல்களை நெடுங்காரர்கள் உருவாக்கினர் எந்தவித பாதிப்பும் அடையாத பன்னிரண்டு யானைகளை பாதுகாப்புக்கு நிறுத்தினர் கவச வீரர்கள் கூடாரத்தை சுற்றி நின்றிருந்தனர் இவன் தான் இந்த படையெடுப்புக்கு தலைமை தாங்கியவன் என்று இந்த ஏற்பாடுகளை கண்டதும் தோன்றியது அமைக்கப்பட்ட கூடாரத்தின் பின்பகுதியில் ஆற்று வழியே தாக்குதல் எதுவும் நடந்துவிடக் கூடாது என பன்னீர் யானைகள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன கூடாரத்தை சுற்றி கவச வீரர்கள் விழிப்புடன் காத்து நின்றனர் காரிருள் சூழ்ந்திருந்த போது கூடாரத்தின் இடதுபுறம் இருந்து பிட்டனின் தலைமையிலான சிறு படை ஆற்று மணலுக்குள் இறங்கியது பிட்டனின் பார்வை முழுவதும் கூடாரத்தை சுற்றி நின்றிருந்த கவச வீரர்களை நோக்கியே இருந்தது ஆனால் மண் போத்தி உறங்கும் பழக்கம் கொண்ட நெடுங்காடர்கள் ஆற்று மணலுக்குள் தலை மட்டும் மேலே தெரிவதைப் போல மறைந்து கிடப்பதை அவன் கவனிக்கவில்லை கூடாரத்தை நோக்கி தாக்குமாறு பிட்டன் ஆணையிட்டதும் உடன் வந்தவர்கள் வில்லை உயர்த்த எத்தனைத்த போது மணலுக்குள் இருந்து தெரித்து மேலெழும்பினர் நெடுங்காடர்கள் இரு கைகளிலும் உருவிய வாள்களோடு எழுந்தவர்கள் தங்களின் கையருகில் இருக்கும் பரம்பின் வீரர்களை கனப்பொழுதில் வெட்டி சரித்தனர் பல்லாயிரம் வீரர்களை கொண்ட படையை உருத்தெரியாமல் அடித்த எதிரிகள் கையருகில் சிக்கியுள்ளனர் என்ற வெறியோடு நெடுங்காடர்கள் வெட்டிய போது வில்லில் இருந்து விடுபட்ட அம்புகள் கவச வீரர்களை துளைக்கவும் செய்தனர் ஓசை கேட்டு கூடாரத்துக்குள் இருந்த செங்கனச்சோழன் சட்டன திரை விலக்கி வெளியே வந்தான் மேலே தெரித்த மணர் துகள்களுக்கு நடுவே அவனது உருவத்தை துல்லியமாகக் கண்டான் பிட்டன் கையில் இருந்த ஈட்டியை அவனை நோக்கி போது நெடுங்காடர்களின் எண்ணிலடங்கா வாள்கள் பிட்டனை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்தன வலது கால் தொடையில் ஈட்டி இறங்கிய கணம் பேர் அலறலோடு செங்கனச்சோழன் மண்ணில் செறிந்தான் அதே வேளையில் பிட்டன் எண்ணற்ற துண்டுகளாக மணலெங்கும் சிதறி கிடந்தான் குலசேகர பாண்டியனின் வயதும் அனுபவமும் யாராலும் கணிக்க முடியாத முடிவுகளை எப்போதும் எடுப்பவராக அவரை வெங்கல் நாட்டுக்கு வந்ததும் போருக்கான ஆயத்த வேலைப்பாடு தொடங்கிவிடும் என அனைவரும் எதிர்பார்த்தனர் ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை மிக விரிந்த அளவில் பாடி வீடுகளை ஏற்படுத்தி படைகளை பகுதி பகுதியாக கொண்டு வந்து இருக்கும் உத்தரவை மட்டும் கருங்கை கருங்கைவானனுக்கு வழங்கியிருந்தார் பாண்டிய நாட்டின் வெவ்வேறு திசைகளில் இருந்து படைகள் வெங்கல் நாடு நோக்கி நகர்ந்தன ஆனால் படை முழுமையும் அங்கு வந்து விடவில்லை குறிப்பிட்ட இடைவெளிகளில் படைகளை ஆங்காங்கு தங்க வைத்து பேரரசரின் உத்தரவுக்கு ஏற்ப வெங்கல் நாட்டை நோக்கி நகர்த்தினர் இளவரசர் புதிய வெப்பனும் தளபதி கருங்கைவானனும் பாடி வீட்டிலேயே முகாமிட்டிருந்தனர் ஆனாலும் பேரரசரின் எண்ண ஓட்டங்களையோ போர் உத்திகளையோ அவர்களால் யூகிக்க முடியவில்லை மயூர் மிக மும்முரமாக இருந்தார் எண்ணிலடங்காத படைப்பிரிவுகள் வந்த வண்ணம் இருந்தன அவரது நிலப்பரப்பு எங்கும் குதிரைகளும் யானைகளும் நெடுக்குமாக போய் இருந்தன எல்லா ஏற்பாடுகளிலும் அவரது ஆலோசனை அடிப்படையாக இருந்தது பேரரசின் அதிகாரம் மிக்க பிரதிநிதியாக எல்லோராலும் அவர் பார்க்கப்பட்டார் பாண்டிய நாட்டின் எண்ணற்ற படைப்பிரிவின் தளபதிகளும் சிற்றரசர்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தனர் ஆனால் பேரரசர் மட்டும் இன்னும் பெங்கல் நாட்டுக்கு வந்து சேரவில்லை அவர் மதுரையிலும் இல்லை இரண்டுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தும்பாற்று அரண்மனையில் இருந்தார் சேரனின் தாக்குதலை பற்றியும் சோழனின் படையெடுப்பை பற்றியும் ஒற்றர்கள் மூலம் செய்திகளை நாள் தவறாமல் சேகரித்தபடி இருந்தார் அந்த தாக்குதலில் ஏற்படும் விளைவுகளை பொறுத்தே தன்னுடைய உத்திகளை வகுப்பது என முடிவெடுத்திருந்தார் சேரனின் நீண்ட சோழப்படையின் எட்டியது எல்லாவற்றையும் பொறுமையோடு சிந்தித்துக் கொண்டிருந்தார் தனக்கான உத்திகளை தனித்துவத்தோடு வகுத்துக் கொண்டிருந்தார் போர் என்பது உத்தியால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதன்று கடைசி கணம் வரை அந்த உத்தியை செயல்படுத்தும் புறச்சூழல் நம்முடைய ஆதிக்கத்தில் இருக்க வேண்டும் அல்லது அதனுடைய ஆதிக்கத்தால் பாதிப்படையாத உத்திகள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும் சேரனும் சோழனும் தவறிய இடங்களை பற்றி நேரில் பார்த்தவரை போல சுட்டிக்காட்டி பேசிக் கொண்டிருந்தார் இருநாட்டு தாக்குதல்களும் தோல்வியடைந்த பிறகு பெங்கல் நாடு நோக்கி முன்னகர்ந்தார் குலசேகர பாண்டியன் காற்றடி காலம் உச்சம் கொண்டிருந்தது குளம் கொட்டைகளில் நீரின் இருப்பு மேலும் குறைந்தது ஆனாலும் மேற்கு மலையில் மேகங்கள் கூடும் காலம் நெருங்கிவிட்டது அதை கணித்தே அவரின் நகர்வு இருந்தது பாண்டிய பெருவேந்தன் வெங்கல் நாடு நோக்கி வரும் செய்தி எட்டியவுடன் படையெங்கும் உற்சாக கொண்டாட்டம் தொடங்கியது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு குலசேகர பாண்டியன் நேரடியாக போர்க்களம் ஒன்றுக்கு இப்போதுதான் வருகிறார் முடியனும் காலம்படும் கீழ் திசை போர்க்களத்துக்கு வந்து மாத கணக்காகிறது பாண்டிய படை பாடி வீடு அமைத்து எங்கெல்லாம் தங்குகிறார்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதை கவனித்தபடி இருந்தனர் வேட்டூர் பழையன் மலையடிவாரம் எங்கும் தன் வீரர்களை நிறுத்தி எதிரிகளின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்தபடி இருந்தான் மாத கணக்கில் பாண்டியர் படை வந்து குவிந்து கொண்டே இருந்தது கண்களுக்கு எட்டும் தொலைவு வரை ஈட்டி ஏந்திய வீரர்கள் தென்பட்டனர் நீலனால் அமைதி கொள்ள முடியவில்லை இறங்கி தாக்க வேண்டும் என்ற அவனது எண்ணத்தை மற்றவர்கள் ஏற்கவில்லை பரம்பினுள் நுழையாத யாரின் மீதும் தாக்குதல் தொடுக்க நமக்கு உரிமை இல்லை என்பதை அவனால் ஏற்க முடியவில்லை மற்ற இரு திசைகளிலும் ஈட்டிய வெற்றி செய்தி இங்கு வந்து சேர்ந்ததும் நீலனின் வேகம் இன்னும் கூடியது அவனை கட்டுப்படுத்துதல் வேட்டோர் முடியாதது எனவே நீலனை முடியனோடு இருக்க செய்தான் பழைய பரம்பு வீரன் யாரும் மீற முடியாது வேறு வழி இல்லாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான் நீலன் காலம்பனின் மனநிலையும் ஏறக்குறைய அதே போல்தான் இருந்தது கீழ் திசை ஊர்களின் வீரர்கள் மலையெங்கும் நிறுத்தப்பட்டிருந்தனர் காற்றடி காலம் தொடங்கும் முன்பே தேக்கனும் உதிரனும் வந்திறங்கினர் கூழையன் மட்டும் தென் திசையில் சேரநாட்டு எல்லையில் இன்னும் இருந்தான் தேக்கன் வந்த பிறகு உத்திகள் மாற்றப்படும் என்று அவர்களுக்கு தெரியும் இரு பெரும் வெற்றி செய்திகளோடு எவ்வியூரில் இருந்த வீரர்களின் கூட்டம் தேக்கனின் தலைமையில் கீழ் திசைக்கு இறங்கியது அடுத்த சில நாள்களில் பாரி வரவுள்ளான் என்ற செய்தியையும் தேக்கன் சொன்னான் எல்லோரும் அளவற்ற மகிழ்வடைந்த போது நீலன் மட்டும் சற்றே வருத்தம் கொண்டான் தனது பொறுப்பில் இருக்கும் காவல் திசை ஒன்றுக்கு பாரி வரும்போது அவனுக்கு வெற்றியை தந்து வரவேற்கும் வாய்ப்பற்று போனதே என்ற கவலை அவனது முகத்தில் இருந்தது ஆனாலும் இறங்கிய மகிழ்வு கொட்டி தீர்த்த எதிரிகளின் குருதி ஏந்தி இரு திசை படையின் பொறுப்பாளர்களும் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்தனர் பரம்பின் மாவீரர்கள் எல்லோரும் ஒன்றாய் குவிந்திருக்க நான் முழுவை குறுந்தடி கொண்டு எழுப்பும் ஓசை காரமலையின் உச்சியில் இருந்து எதிரொலித்தது பாரியின் வருகையை கீழ் திசை முழுவதும் அறிவிக்கும் ஓசை அது வழக்கமான நாள்களில் இது போன்ற ஏற்பாடுகள் இல்லை போர்க்காலத்தில் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது தான் இருந்த இடத்தில் இருந்து பரம்பு முழுவதும் குறிப்பறிந்து வழி நடத்தி கொண்டிருந்தான் வாரிக்கையன் கபிலரோடு நடந்து வந்த பாரி காரமலையின் முகட்டின் மீது கால் வைத்ததும் நான் முழுவின் ஓசை கேட்டது எல்லோரும் ஓசை கேட்ட திசை நோக்கி வியப்புற்று திரும்பினர் பாரியோ கபிலரை பார்த்து இது வழுக்கு பாறை கவனமாக காலெடுத்து வையுங்கள் என்றான் பலமுறை இந்த வழியில் காரமலையை கடந்து இரு பக்கங்களும் போய் வந்துள்ளேன் அப்போதெல்லாம் உழவின் ஓசை கேட்டதில்லையே என்றார் கபிலர் இவையெல்லாம் வாரிக்கையனின் ஏற்பாடு செய்தி தொடர்புகளின் வலைப்பிள்ளல்களை இருந்த இடத்திலிருந்தே உருவாக்கும் நுட்பம் அளவுக்கு பரம்பில் வேறு யாருக்கும் இல்லை என்றான் பாரி கபிலர் வியந்து கேட்டுக்கொண்டிருந்தார் நான் வருவதை முன்னோக்கி அறிவிக்கும் ஓசை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள் பின்னோக்கி அவருக்கு சென்று சேர வேண்டிய செய்தி ஒன்று வேறு ஒளி குறிப்பில் போய்க் கொண்டிருக்கும் என்றான் எவ்வளவு ஆற்றல் கொண்ட மா மனிதனாக அவர் இருக்கிறார் என்று கபிலர் வியந்து கூறியபடி பாரியின் தோல் பற்றி நடந்து கொண்டிருந்தார் பாரி சொன்னான் பறவைகளை கூடுகளில் பார்த்து மகிழ்வது ஓர் அனுபவம் வானமெங்கும் பறந்து தெரிவதை பார்த்தெறிவது இன்னொரு வகை அனுபவம் அதுவே வேட்டைக்காக சிலித்தபடி ஈட்டி போல இறங்கி தாக்குவதை பார்த்தல் முற்றிலும் வேறு வகை அனுபவம் ஆயிற்று இது வேட்டை காலம் அல்லவா தங்களின் ஆற்றல் முழுமையும் பயன்படுத்தும் வாய்ப்பாக ஒவ்வொரு பரம்பு மனிதனும் கருதுவான் என்றான் பாரி ஆற்றல் அளவிடர் கரியது அது பயிற்சியோடும் திறமையோடும் மட்டும் தொடர்புடையதன்று சூழலுடனும் உணர்வுடனும் தொடர்புடையதாயிற்றே என்றார் கபிலர் ஆம் அதனால்தான் தளர்ந்த வயதில் வாரிக்கையனும் மிக இளம் வயதில் இரவாதனும் எண்ணி பார்க்க முடியாத நுட்பத்துடனும் வலிமையுடனும் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றனர் ஒரு கணம் அதிர்ந்தார் கபிலர் மகா திறமை கொண்ட வாரிக்கையனை பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் அந்த வரிசையில் இரவாதனை ஒப்பிட்டு பாரி சொன்னது வியப்பை தந்தது சற்றே அமைதி கொண்ட கபிலர் இரவாதனை என்று மெல்ல தொடங்கினார் கபிலர் என்ன கேட்க வருகிறார் என்பதை புரிந்து கொண்ட பாரி சொன்னான் எழுவனாற்று போர்க்களத்தில் ஒரு காட்சியை பார்த்தேன் எய்த அம்பொன்று யானையின் கழுத்தில் ஒரு பக்கம் தைத்து மறுபக்கம் எட்டி பார்த்தது அவனது வில்லடியின் ஆற்றல் அளவிட முடியாததாக இருக்கிறது வியப்பு மீறாமல் கபிலர் சொன்னார் இதே போன்ற வியப்போடு நீலனின் ஆற்றலை பற்றி தேக்கன் சொல்லி கேட்டுள்ளேன் ஆம் இருவரும் இணையற்ற ஆற்றல் கொண்ட வீரர்கள் ஆனால் வீரர்களை மாவீரர்களாக மாற்றுவது போர்க்களம்தான் தான் சொல்லியபடி நடையை நிறுத்தினான் பாரி குனிந்தபடி கவனமாக நடந்து வந்த கபிலர் பாரி நின்றதும் தானும் நடையை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தார் மலையடிவார சமவெளி பரப்பில் விரிந்து கிடந்தது பாண்டியர் படை கண்ணிமைக்காமல் அதை பார்த்து கொண்டிருக்கையில் பாரி சொன்னான் பெரும் புகழை அணைத்துக் கொள்ளும் மா வீரர்களுக்காக களம் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது வேந்தனுக்கு இதுவரை யாரும் தந்திராத வரவேற்பை தர வேண்டும் என்று இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருந்தது வெங்கல் நாடு குலசேகர பாண்டியனின் காலடி வெங்கல் அரண்மனையில் பதிந்த போது நெடுஞ்சான் கிடையாக விழுந்து தொட்டு வணங்கி வரவேற்றார் மயூர் கிழார் அரம்பின் மீதான போர் பற்றிய முடிவெடுக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது இந்த முடிவு எடுக்கப்பட்டவுடன் தனது அரண்மனையில் புதிய மாளிகை ஒன்றை கட்டத் தொடங்கினார் மயூர் கிழார் இந்த போரில் குலசேகர பாண்டியன் நேரடியாக கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது அப்படி அவர் வந்தால் தங்குவதற்காக இந்த ஏற்பாட்டை செய்தார் பாண்டிய பெருவேந்தனின் தங்கல் மாளிகை பேரழகோடு வடிவமைக்கப்பட்டிருந்தது கொற்றர்களின் தாய் நிலம் என்று வர்ணிக்கப்படும் வெங்கல் நாடு அதிசிறந்த மாளிகையை வடிவமைத்திருந்தது பேரரசர் உள்நுழைந்ததும் அதன் சுதை வேலைப்பாட்டிலும் வண்ண ஓவியத்திலும் வியந்து நிற்பார் என மயூர்கிழார் எதிர்பார்த்தார் குலசேகர பாண்டியனின் கண்களுக்கு அவை எவையும் தெரியவில்லை அவர் பார்க்க நினைப்பது மாளிகையை அன்று வெங்கல் நாட்டின் நிலவியல் அமைப்பை பரம்பு மலையின் வாகினை தாக்கி முன்னேறவும் தற்காத்து நிற்கவுமான நிலப்பரப்பை மறுநாள் அதிகாலை கவச வீரர்களின் அணிவகுப்பினுடைய நிலப்பரப்பை பார்வையிட புறப்பட்டார் குலசேகர பாண்டியன் பாறைக்கு மூன்று காத தொலைவில் இருந்து வெங்கல் நாடு தொடங்குகிறது மயூர் கிழார் முதலில் அங்குதான் வேந்தரை அழைத்து வந்தார் அங்கிருந்து எதிரில் தெரியும் காரமலையை பற்றி சொல்ல தொடங்கினார் பின்னர் தென்மேற்கு திசை நோக்கி வேந்தரின் தேர் நகர்ந்தது தேருக்கு முன்னால் கருங்கை வாணனும் புதிய விற்பனும் குதிரையில் அணிவகுத்தனர் அவர்களுக்கு முன்னால் காவல் வீரர்கள் சென்றனர் இதே போல தளபதிகளும் வீரர்களும் பின்புறமும் அணிவகுக்க வேந்தரின் தேர் நகர்ந்து கொண்டிருந்தது தேரின் இடதுபுறமாக குதிரையில் வந்தபடி மலையையும் அதற்கு மேலே இருக்கும் ஊர்களையும் விளக்கினார் மயூர்கிறார் மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் நிலத்தின் தன்மையை மதிப்பிடுவது சற்று எளிதாக இருந்தது பதியும் குதிரைகளின் குளம்படிகளையும் தேர் சக்கரத்தின் தடங்களையும் கூர்ந்து பார்த்தபடியே பயணித்தார் வேந்தர் வெள்ளடி குன்றின் அடிவாரத்தை அடைந்தனர் அங்கிருந்துதான் பாண்டியர் படை தங்கியுள்ள கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன பேரரசரின் வருகையை கண்டு வீரர்கள் ஆயுதங்கள் ஏந்தி பெரும் முழக்கம் செய்தனர் தேர் கொண்டிருந்தது வீரர்களின் ஆவேச ஒளி மலையெங்கும் எதிரொலித்தது பேரரசரின் கவனம் வெள்ளடி குன்றின் உயரத்தின் மீதே இருந்தது அந்த ஊரின் பெயர் என்ன சொன்னாய் என கேட்டார் எந்த ஊரை கேட்கிறார் என்று சற்றே குழப்பமானார் மயூர்கிழார் முதலில் சொன்ன ஊரின் பெயர் வேட்டுவன் பணிந்து சொன்னார் அது அவர்களின் காவல் தலைவர்கள் இருக்கும் ஊர் என்று சொல்கிறாய் பின்னர் ஏன் படையை இவ்வளவு அருகில் தங்க வைத்துள்ளாய் என கேட்டார் யாரிடமும் பதில் இல்லை குதிரைகள் மீண்டும் புறப்பட்டு போயின வரிசையாக குன்றுகளின் பெயரையும் தன்மையையும் அப்பால் உள்ள ஊர்களின் பெயர்களையும் சொல்லியபடி வந்தார் மயூர் கிழார் இடதுபுறம் பாண்டிய படையின் வீரர்கள் வெற்றி கூச்சல் எழுப்பியபடி இருந்தனர் பேரரசரின் வருகையால் வீரர்களின் உணர்வு எல்லை கடந்ததாக இருந்தது படை வீட்டின் இறுதி எல்லை இருக்கும் நெடுங்குன்றம் வரை நிற்காமல் வந்தடைந்தனர் காரமலையின் பார்த்தபடி நின்றார் வெள்ளடி தொடங்கி நெடுங்குன்று வரை தெற்கு வடக்காக பாடி அமைக்கப்பட்டதன் காரணத்தை கருங்கைவாணன் சொல்ல முற்பட்டான் பேரரசரோ படை தங்குவதற்கான பாடி வீடுகள் இங்கிருந்து தொடங்கி தென் திசையில் அமையட்டும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார் இவ்வளவு ஏற்பாடுகளையும் இனி மாற்ற வேண்டுமா என்ற அதிர்ச்சி எல்லோர் முகங்களிலும் தெரிந்தது அவர் சொன்னதற்கான காரணம் எவ்வளவு சரியானது என்பது வெளிப்படையாக தெரிந்தது மழைக்காலம் தீவிரமடைய தொடங்கியது நெடுங்குன்றத்தில் இருந்து வெள்ளடி குன்று வரை அமைக்கப்பட்ட பாடி வீடுகளையும் படை அமைப்புகளையும் வேந்தர் சொன்னபடி மாற்றும் பணியை தொடங்கினர் வெள்ளடி குன்றிலிருந்து தொடங்கி தென் திசையில் நீண்டது படை அமைப்பு வெங்கல் நாட்டு மாளிகை முழுவதும் போர் பாசறையானது உணவு தானியங்களுக்கான சேமிப்பு கடன்களாக அவற்றில் பல உருமாறின பாண்டிய நாட்டு படை பல்வேறு சிற்றரசர்களின் பகுதிகளில் பரவலாக முகாமிட்டிருந்தது மழைக்காலம் முடிவடைவதற்காக அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர் மழை தீவிரம் அடைவதற்கு முன் புது விருந்தினர் வெங்கல் நாட்டுக்கு வந்தனர் அவரது வருகை பேரரசருக்கு தெரிவிக்கப்பட்டது குலசேகர பாண்டியன் அவரின் வருகையை எதிர்பார்த்திருந்ததால் வியப்பேதும் அடையவில்லை உள்ளே அழைத்து வரச் சொல் என்றார் சிறியதே எழில்மிகு மாளிகைக்குள் நுழைந்தான் இபாலஸ் மஞ்சிமா நகரில் சேரனின் போர் உத்திகளை கண்டு வியந்தவன் அங்கிருந்து புறப்பட்டு புகாரை அடைந்த போது செங்கன சோழனின் படையெடுப்பையும் அதற்கான காரணத்தையும் கேட்டு திகைப்பூற்றவன் பாரியை வீழ்த்தும் வல்லமை கொண்டவர்களாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தை காட்சியளிப்பதாக நம்பியவன் இறுதியில் தாக்குதலின் முடிவுகளால் நம்பிக்கையற்றவனாக மாறி நின்றான் இரு வேந்தர்களும் முழு தோல்வி அடைந்த பிறகும் பெருவேந்தனான குலசேகர பாண்டியன் மிக நிதானமாக தனது படையெடுப்பு பணிகளை நடத்தி வருவது அறிந்து இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளான் உடன் வந்த கால்பாவும் எபிரசும் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தனர் இப்பேர் அரசரை வணங்கி நின்றான் அவரோ அவனை அனைத்து வரவேற்றார் சேரனின் மீதும் சோழனின் மீதும் பாரி நடத்திய தாக்குதலின் முழு விவரங்களும் நீங்கள் அறிவீர்கள் தானே என்று பேச்சை தொடங்கினான் அந்த படையெடுப்புகள் பற்றியும் அங்கு நிகழ்ந்த பேரழிவுகள் பற்றியும் பரிமாறிக்கொள்ள இருவரிடமும் எண்ணிலடங்காத செய்திகள் இருந்தன அன்று இரவு முழுவதும் அவை பற்றியே பேசினர் போர்க்கள தாக்குதல்களை பற்றி தான் அறிந்துள்ளவை எவ்வளவு குறைவானவை என்பதை இத்தாலஸ் உணர்வதற்கு வெகு நேரமாகவில்லை குலசேகர பாண்டியன் சொன்ன செய்திகள் இப்பாலஸை உரைய வைத்தன மற்ற இருவரும் இழைத்த தவறுகளை நாங்கள் இழைக்க மாட்டோம் என்று குலசேகர பாண்டியன் சொன்ன கூற்று நம்பிக்கையின் அடிப்படையிலானது மட்டுமன்று நுட்பமான திட்டமிடலுடன் கூடியது என்பதை இப்பாலசால் உணர முடிந்தது ஆனாலும் அவன் கேட்டான் அவர்களைப் போல் அல்லாமல் உங்களின் தாக்குதல் எந்த விதத்தில் வேறுபட போகிறது கழுகுக்கும் மலை வேறுபாட்டை அறிவீர்களா பேரரசர் என்ன சொல்ல வருகிறார் என்பது இப்பாலசுக்கு புரியவில்லை நானே சொல்கிறேன் கழுகு தனது இரையை நிலமெங்கும் போய் வேட்டையாடும் மலைக்காலை நிலமெங்கும் இருக்கும் இரையை தனது கூட்டுக்கு வரவழைத்து வேட்டையாடும் என்றார் வியப்புற்றுப்படி எப்படி எனக் கேட்டான் பேரரசர் சொன்னார் மலைக்காடை பாறை இடுக்குகளில் இருக்கும் நாகரவண்டின் இறகுகளை கொத்திக் கொண்டு வந்து தனது இருப்பிடத்தில் வைத்துக் கொள்ளும் நாகரவண்டின் மனம் காற்றில் கன நேரத்தில் பரவக்கூடியது அந்த மனத்தை உடனே காட்டில் உள்ள வண்டினங்கள் எல்லாம் அதை நோக்கி பறந்து வரும் சிறிவண்டு தொடங்கி எரிவண்டுகள் வரை அதை நோக்கி வந்த வண்ணமே இருக்கும் தனது கூட்டில் இருந்தபடியே வந்து சேரும் வண்டினங்களை வளைத்து வளைத்து வேட்டையாடும் மலைக்காடை என்றார் இப்பாலஸ் தனது மனக்கண்ணில் மலைக்காடையை உருவகப்படுத்த முயன்ற போது குலசேகர பாண்டியனின் முகமே தெரிந்தது பரம்பின் குரல் ஒலிக்கும்